ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான சூப்பரான அப்படின்னு இருக்க வேண்டிய நம்மளுடைய vj அவருடைய எபிசோடுக்காக எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அவர் வந்துட்டு மரண மாஸ் பண்ண போறாரா, நம்மளை வந்துட்டு மரண படுக்கையில் வைக்க போறாரா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா ஒரு ஒரு வாரமும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப ஆவலாக இருக்கிறோம். நம்மளை வந்துட்டு உங்களை யார் ஆவலாக இருக்க சொன்ன நான் சொன்னா அப்படின்ற மாதிரி நம்மளை வந்துட்டு பங்கமாக கலாச்சிட்டு போயிடுறாரு. ஸோ அதனால் வந்துட்டு இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்றது அந்த ஆண்டவன் கையில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நப்பாஸ் இப்படிலாம் நடந்துடக்கூடாதா அப்படின்றது. அதில் முக்கியமான ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, சாச்சனா இந்த வாரமாவது வெளியே போயிடுவாங்களா? அவங்க என்னதான் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மெருகத்தினாலும் அவங்க வந்துட்டு போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி போக வேண்டிய ஆள் அப்படின்னு இருக்கும்போது இந்த வாரமாவது போவாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து மக்கள் வந்து கொதிச்சு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு பெரும்பாலும் எல்லா சேனலையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால மேக்ஸிமம் வந்துட்டு டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆட்கள் அதிகமாக இருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ என்னன்னா சாச்சனா போவாங்களா இல்லை சாச்சனாவால் மற்றவங்க போவாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சௌந்தர்யாவை வச்சு செய்யணும் அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முழுக்க அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா வெரி ஒஸ்ட். இந்த நாய் மாதிரி குலைச்சாங்க பாருங்க மஞ்சரிக்கு, அதெல்லாம் வந்து பயங்கர வைரலாக போயிருக்கு. கண்டிப்பாக வந்து இது வந்துட்டு இன்னைக்கு சுட்டி காட்டப்படும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து இவ்வளோ நாள் பண்ணுறீங்களே அது எப்படி கேட்பார் அப்படின்னு எனக்கு தோணுதுன்னா, நீங்கள் வந்துட்டு ராணுவ வந்துட்டு உங்களை வந்து ஒரு இது பண்ணார்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்களே, அது ராணுவ பண்ண தப்பா அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஆமாம் சார் நான் பேசிகிட்டு இருக்கேன் சார், அவர் வந்து அப்படியே ஓவராக வந்து அப்படி இமிட்டேட் பண்ணி ஒரு மாதிரி கலாச்சாரம் சார் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நீங்கள் பண்ணதுக்கு என்ன அர்த்தம் இப்படி கேட்டார்னா வேற மாதிரி வெறித்தனமாக போகும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீக்லி டாஸ்கில் வந்து அவங்க பண்ணாங்க பாருங்க, அட்டோ ஐயோ எங்களுக்கு டெவில் மாதிரி நடிக்க வராதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடைப்பட்ட கேப்லேயே மஞ்சள் கிட்ட போய் டெவில் மாதிரி ஆட்டம் காட்டினது, அதுக்கு முன்னாடிலாம் டெவில் மாதிரி பண்ணது, ஏஞ்சல் ஆனதுக்கப்புறம் டெவிலாக மாறினது இந்த ஜாக்லினும் சௌந்தர்யாவும். அதுக்கப்புறம் இந்த ஏஞ்சலா இருக்கும்போது ஜாக்லின் போட்டாங்களே ஒரு கண்ணீர் டிராமா, பெத்த அப்பா அம்மா நினைச்ச ஒருத்தர் இப்படி நெஞ்சில கூத்தும் போது வலிக்குது சார் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அது இப்படி நிறைய இருக்கு. அதே மாதிரி இந்த கோவா கேங் பார்த்தீங்கன்னா சுத்தமாக பர்ஃபார்மன்ஸே பண்ணல. அதுலயும் குறிப்பாக ரயானை தூக்கி ஜெயிலில் போடும்போது லூப்புன்னு சொல்லி துக்லிஃப் கொடுத்தாரு பாருங்க நம்ம ஆளு bigboss. அதை பற்றி கண்டிப்பாக பேசுவாங்க. ஏன்னா கோவா கேங் தான் இந்த கேம் ஸ்பாய்லர் அப்படின்றது பச்சையாக தெரியுது. ஏன்னா இவங்க குரூப்பாக இருந்தாங்கன்னா வெறித்தனமாக விளையாடுறாங்க, அதே குரூப் இந்த வாரம் பிரித்து விட்டதுனால வெறித்தனமாக விளையாடல. ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து அட்ரஸ் பண்ணணும். அப்போ பொம்மை டாஸ்க்கை நீங்கள் 4 பேரும் பண்ணீங்க அட்டோயும், அப்போ வந்து வெறித்தனமாக அந்த டாஸ்க் போச்சு. இப்போ உங்களை பிரித்து விட்டா அப்போ நீங்கள் விளையாட மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு சோறு போட்டு சேலரி கொடுத்து நாங்கள் கேன அப்படின்ற மாதிரி கலாச்சாரம் நல்லாயிருக்கும். நடக்குமா நடக்காதுன்றது அவங்க அவங்க கையில் தான் இருக்குது. சரி, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்புறம் முக்கியமானது இந்த இது ஏஞ்சலா இருந்தவங்க டீமோனா மாறினாங்க பாருங்க. அப்பப்பப்பா அடடே, அந்த டெவில் தான் உண்மையிலேயே வந்து சரியான பச்சை டெவில் மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி கொடூரமாக வந்துட்டு எல்லாரையும் தாக்கி எல்லாரும் 7 6 உண்மையிலேயே டெவிலாக இருந்தவங்க கூட அவ்வளோ வாங்கல, சும்மா டெவில் வேஷம் போட்டவங்களாம் வந்து 7 6 5 அப்படின்னு சொல்லிட்டு பேட்ச் வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை பற்றியும் கண்டிப்பாக கலாய்ப்பார் அப்படின்ற மாதிரி தோணுது. கலாச்சாரம் நல்லாயிருக்கும். சரி, இப்போது இந்த வாரம் யார் வெளியே போவாங்க அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்காக நம்ம வந்துட்டு டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்காக நிறைய எஃபர்ட் போடுறதுனால என்னோட எஃபர்ட் அங்கீகாரம் பண்ணுற மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கொடுப்பீங்க, நம்ம நிறைய பேர் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. சரி, இப்போ வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்து கிட்டத்தட்ட 12 பேர் நாமினேஷன்ஸ் வந்தாங்க. ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து அடுத்த வாரத்துக்கு வந்துட்டு மஞ்சரி வாங்கி தப்பிச்சிட்டாங்க. பட் இந்த வாரம் தப்பிப்பாங்களா கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தப்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக வந்துட்டு செம்மையாக போயிட்டு இருக்கு. அதனால் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட்டும் வந்துட்டு முதல் மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் நல்லாவே கூடி இருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்லாம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து இந்த பிக் பாஸ் வீடு மூடும்போது கையில் பூட்டு சாவியெல்லாம் கொடுத்து நீங்களே பூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் கண்டிப்பாக உள்ளே இருப்பார். அது மட்டும் இல்லாமல் சாதனைகள் நிறைய படைச்சிட்டு வர்றார். இந்த பிக் பாஸ் 8 அந்த ஹிஸ்டரியிலேயே நடக்காத சம்பவமாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மட்டும் 2,09,000 ஓட்டுக்கு மேலே வாங்கி போயிட்டே இருக்கார். அவர் பாட்டு போயிட்டே இருக்கார். இது வந்து அன்அஃபிஷியல் ஓட்டு தான். அஃபிஷியல் ஓட்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா 54 லட்சம் 64 லட்சம் 74 லட்சம்னு சொல்கிறாங்க. பட் என்னை கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு மேலேயே போயிருக்கும். ஏன்னா மக்களோட சப்போர்ட் வந்து தார தாரையாக கொட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரன் ஏதோ நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனால் டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டும் வந்துட்டு இருக்கு. அதை கமெண்ட்ஸில் படிக்கும்போது நம்மளுக்கு தெரிய வருது. அதேமாதிரி தீபக்கை மையப்படுத்தி நிறைய விஷயங்கள் காமிக்கிறாங்க, அதுவும் பச்சையாக தெரியுது. எப்போ முத்துக்குமார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணார் நம்மளுக்கு தெரிய வருதுன்னா அந்த வாங்கின அடியோட வலியை வந்து தாங்க முடியாம கதறினார் பாருங்க சத்யா. அப்பதான் நம்மளுக்கு தெரியுது 3 நாளாக கதறிட்டு இருக்காரு. அப்போ என்ன மாதிரி ஒரு டெவிலா இருந்திருந்தா அவர் கதறி இருப்பார். ஸோ முத்துக்குமரன் பயங்கரமாக பண்ணியிருக்காரு, நம்மளுக்கு காட்டல. ஸோ அதனாலே மக்கள் வந்துட்டு நீங்க காட்டலன்னா நாங்கள் ஓட்டில் காமிக்கிறோம்னு சொல்லிட்டு காமிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாத நபர்னா சௌந்தர்யா. ஆனால் நிறைய பேரோட வாயில வந்து விழுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ரொம்ப சாபம் வாங்கிக்கிறாங்க, ரொம்ப ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்டிடியூட்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனால் இவங்களுக்கு வந்து அதாவது தனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்க வந்தால் தக்காளி சட்னி. இவங்க வந்து ஆட்டிடியூட் இஷ்யூஸில் ஆப்போசிட்ல நின்று இவங்களை பற்றி ஏதாவது ஒரு குறைகள் சொன்னால் அப்படி இப்படின்னு மண்டையை சுளிக்கிறது, தலையை முடி வந்து இப்படி பண்ணுறது. அதே இவங்க வந்து ராணுவ குத்தும்போது ராணுவ இவங்களுக்கு சரியான ரிவீட் குத்தாரு, பயங்கரமாக இருந்துச்சு. ஐயோ எனக்கு கண்ணில் ஒத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. அதையே வந்துட்டு வீடியோ கட் பண்ணி போட்டு போட்டு 10-20 மணி நேரம் பார்த்துட்டே இருந்தேன். கண்ணு வலிச்சாலும் பரவாயில்ல பார்க்கணும், ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் அந்த அருமை. ஸோ நேற்று தெரிஞ்சிருக்குமா கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. ஏன்னா நைட்டு வந்து அவ்வளோ கேவலமாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதனாலே நிறைய பேருக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணலாமா வேண்டாமான்ற ஒரு மனநிலைமையில் இருக்காங்க. உண்மையிலே சொல்லப்போனால் சௌந்தர்யாவோட ஃபேன்ஸ் ரொம்ப பாவமான ஒரு மக்கள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அது உண்மையானன்றதை சொல்லுங்கள். அடுத்தது பிரச்சனை இல்லாத நபர் பார்த்தீங்கன்னா ஜாக்லின். பிரச்சனை இல்லாத நபர் தான். ஆனால் இவங்களால நிறைய பேருக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதாவது நம்பி உள்ளே வந்தார் நம்ம ஆள், யார் நம்ம ரஞ்சித் சார். அவர் பேர் மங்களம் சார். மங்களமாக இருந்தவரை வந்துட்டு அமங்கலமாக்கிட்டாங்க. உள்ளே வந்தார், அவர் ஒன்றுமே கேட்கல, கெஞ்சி பிச்சைக்கார குறைய கேட்டு யாருக்கோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகிறதுக்கு ஜெஃப்ரி கொடுக்க வேணாம்னு. அதுக்கு ஐயோ அவங்க போட்டாங்க பாருங்க ட்ராமா. சிவாஜி சார் வந்துட்டு நேர்லேயே வந்துடுவார் போலப்பா, போதுமா போதும், எவ்வளவோ நடிப்பை பார்த்துருக்கேன், ஆனா இந்த மாதிரி ஒரு நடிப்பை பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி கெஞ்சிருவார். அந்த மாதிரி பண்றாங்க. சரி என்ன என்ன இவ்வளோ பொங்குறிய, என்ன சொல்லு என்ன சொல்லணும் அப்புறமா தான் சொல்றாங்க, அவர் எங்களை கெஞ்சினாருங்க கெஞ்சினாரு, எதே கெஞ்சினாருங்க கெஞ்சினாரு, அதுக்கு அது எனக்கு பிடிக்கல, அவர் என்னை திட்டிருந்தா கூட பரவாயில்லையா, விளங்கிரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இந்த அம்மாவுக்கு வந்து ராணவ் தான் வந்துட்டு ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாம். ரயானு சூப்பர் ஓ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நேற்று ஜாக்லினை வச்சு ராணவ் வந்து பங்கமாக கலாய்ச்சிருந்தார். அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்க பாருங்க. ஏய் ராணவ் நீ, சாரி ஏ ரயான் நீ ஜாக்லினோட பப்பெட்ரா அப்படின்னு கலாய்ச்சாரு. சூப்பராக இருந்துச்சு. சரி அடுத்தது பிரச்சனை பார்த்தீங்கன்னா ராணவ் பிரச்சனையே கிடையாதுங்க, சூப்பராக வந்துட்டு நேற்றுலாம் ஐயோ வெறித்தனமாக இருக்காரு. சௌந்தர்யம் வந்து எப்பயுமே கலாய்ப்பாங்களோ, ஏய் மூளை இல்லைடா உனக்குன்னு, ஏய் எனக்கு மூளை இல்லை ஓகே, உனக்கு மூளை இருக்குல்ல, மூளையில் உட்காந்தா மட்டும் பத்தாது, மூளை யூஸ் பண்ணவும் கற்றுக்கணும் கலாச்சிட்டாரு. என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரயான் வந்து டேய் என்னடா முதல் நீ விளையாண்டது உனக்கு பிடிச்சிருந்தது எனக்கு பிடிச்சிருந்தது, நான் எனக்காக தான் விளையாண்டேன், உனக்கு என்ன அப்படின்ட்டாரு. டேய் என்கிட்ட வந்து 15 பேர் வந்து சொன்னாங்கடா நீ நல்லா விளையாடுன்னு, அதுக்கு நான் என்ன பண்ணேன், எனக்கு பிடிச்சிருந்ததுடா. டேய் உனக்கு முதல் மூளை இருக்காடா, மக்குடா நீ, நான் மக்குதான்டா, நீ பப்பட்டுறான்ட்டு. என்னடா இது, எந்த பால் போட்டாலும் கோல் அடிக்கிறான் மாதிரி இருந்தது. சூப்பராக வந்துட்டு வெறித்தனமாக பண்ணுறாரு. அதே மாதிரி சௌந்தர்யா வந்து இவரை வந்து அசிங்கப்படுத்துறாங்களாம். ஸ்ட்ரெயிட்டாக வந்தாங்க, நான் வந்து உப்பு இல்லாத சாப்பாடை சாப்பிட்றேன், இதில் கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்றியா அப்படின்னா என்ன அர்த்தம், நீயாவது உப்பு போட்டு சாப்பிட்றியா அப்படின்ற மாதிரி பங்கமாக கலாய்க்கிறாங்க. அவர் ஒரே ஒரு முறை முறைச்சார், கம்முன்னு போயிட்டாங்க. அந்த பயம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு இவர் ஏதோ ஒரு சம்பவத்தை பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது, பார்க்கலாம். அடுத்தது பிரச்சனை இல்லாத நபர் பார்த்தீங்கன்னா பவித்ரா. ஆனால் இவங்களே வந்துட்டு யானை தன் மேலே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி நிறைய வேலைகள் பண்ணுறாங்க. தேவையில்லாத பிரச்சனை. அதாவது மக்கள் வந்துட்டு ஒருத்தவங்க மேலே சப்போர்ட் பண்ணும்போது அவங்கள வந்து தேவையில்லாமல் கம்முன்னு இருப்பாங்க, நல்ல பொண்ணாக இருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது நான் நல்ல பொண்ணு கிடையாது, நான் நல்ல பொண்ணு கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிட்டு முத்துவையும் மஞ்சளையும் போட்டு புரட்டி எடுக்கிறது சம்மந்தமே இல்லாமல். ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் முத்துவும் மஞ்சரி போய் சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வந்துட்டு மஞ்சரியை வந்து ஸ்டார்டிங்லேருந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. முத்து வந்துட்டு இவங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லையா, என்னம்மா மாப்பிள்ளை கீப்பிள்ளை பார்க்குறீங்களா, வரானா பார்க்க வந்திருக்கீங்க, நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, நான் எங்கே தேடி பார்த்தாலும் முத்துவை காணோம், எதுக்கு நீங்கள் முதல்ல தேடுறீங்கன்னு கேட்குறேன், உங்கள் வேலையை பாருங்கன்னா. நேற்று தான் சத்யா வந்துட்டு என்ன களை அடிக்கிறீங்கன்னு கலாச்சாரில் அப்பப்போ அப்படி பொத்துக்கிட்டு வந்துச்சுல, இல்லாத விஷயத்தில் பேசாதீங்கன்னு. நீங்கள் இல்லாத விஷயத்த முத்துக்குமரன் மேலே வைக்கும்போது அவருக்கு எவ்வளவு காண்டா இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கண்ணே. எங்க எங்க நானும் முத்துக்குமரன் அடித்து பெரிய ஆள் ஆகணும்னு பார்க்குறேங்க, அது உங்களுக்கு செட் ஆகலாமா? தயவு செஞ்சு நீங்கள் நீங்களாவே இருந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு டாப் 5ல வருவீங்கன்றது என்னோட கருத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாத நபர் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மஞ்சரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யா. என்னத்த சொல்ல, சிறுவண்டு பெருவண்டு கருவண்டுன்னு பேசினாலும் பூச்செண்டு மாச்சென்னு சொல்லி பங்கு பங்குன்னு குத்தி பாவம் 3 நாளாக மனுஷன் ஒழுங்கா தூங்கவே இல்லையா, புலம்புறாரு புலம்புறாரு புலம்பிட்டே இருக்காரு.
bigboss முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் போய் அவங்க பொண்டாட்டிக்கிட்டையும் சொல்லி அழுவார். ஏ என்ன முத்துக்கு போட்டு கலாச்சிட்டா, அதுவும் உப்பு போட்டு சாப்பிட்றேன்னு கேட்குறான். நான் உப்பு போட்டு சாப்பிட்றேன், அது ஏன் அவனுக்கு தெரிய மாட்டுது? இருறா, ஓ முன்னாடி சாப்பாடுக்கு வந்து வெறும் உப்பாக சாப்பிட்றேன், அப்பாவது நீ நம்புடா அப்படின்ற மாதிரி அவர் டென்ஷன் ஆவார் போல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சத்யாவை பற்றி என்னத்தை சொல்ல, வாய் மட்டும்தான், வாயெல்லாம் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க ஒரு டைலாக் இருந்து, வாயெல்லாம் நாய் தூக்கி போயிருமா அந்த மாதிரி டைலாக் தான் எனக்கு தோணுது. இவரெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு. இதில் வேற வந்துட்டு பவித்ரா வந்துட்டு கலாச்சிட்டு போறாரு. சார் என்னமோ வந்துட்டு இந்த bigboss வீட்டில் கைட்டி ரொம்ப சூப்பராக பண்ண மாதிரி மற்றவங்களை கலாய்க்கிறதுனா அவருக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி. ஆனால் கலாய்க்கிறப்ப நல்லா தான் கலாய்க்கிறாரு. அதாவது தான் வந்து கரெக்டாக இருந்தால் அவங்கள அடுத்தவங்கள சொல்லலாம், தான் வந்து ஒன்றுமே இல்லை ஜீரோன்னு இருக்கும்போது அடுத்தவங்களை குறை சொல்கிறது கொஞ்சம் ஓவரா இல்லையான்ற மாதிரி இருக்குது. சரி, அடுத்தது பிரச்சனை இல்லாத நபர் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார். ஏன்பா இது உங்களுக்கே மனசாட்சி உறுத்தலை? நீங்கள் ஃப்ரம் டே ஒன்லேருந்து இது வரைக்கும் என்ன அப்படி பண்ணீங்க? அதே மாதிரி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க ஜாக்லின் சொன்னதில் என்னங்க தப்பு இருக்குது அப்படின்றாங்க. ஜாக்லின் சொன்னதில் தப்பு இல்லை, ஆனால் ஒரு காரணம் வச்சாங்க பாருங்க, அதுதான் தப்பு. ஜெஃப்ரிக்காக தான் வந்துட்டு எல்லாரும் ஏமாற்றி விளையாடுறார் அப்படின்ற மாதிரி காரணம் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன காரணம் கரெக்டு, அவங்க எடுத்தாங்க பார்த்தீங்க ஒரு காரணம், அது கேவலமாக இருந்துச்சு. அதனால தான் ஆக மொத்தத்தில் ரஞ்சித் சார் வந்துட்டு ஒன்றுமே இல்லாமல், அதுவும் பார்த்தீங்கன்னா கேப்டன்ஷிப்பும் நோகாமல் நொங்குத்துன மாதிரி இவர் டிஃபென்ஸ் மட்டும் தான் போனார், அவரை காப்பாற்றிட்டார். மொத்தம் 3 பேரும் அடிச்சுக்கிட்டு அவங்க வந்து காலி ஆகிட்டாங்க. இவர் வந்துட்டு பொழைச்சி கடைசியில் வந்து கேப்டனாக இருக்கார். கண்டிப்பாக கோவா கேங் பார்த்தீங்கன்னா இவரால் பொழைக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. பட் இவர் ஆனால் திடீர் திடீர்னு ஏதோ ஒரு ஷாக்கிங்லாம் கொடுக்குறாரு, பார்க்கலாம் என்ன தான் நடக்குன்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே பிரச்சனை தான். ஆனால் இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் தான் இருக்காங்க. யாருன்னா ரயான். என்னத்தை சொல்ல, ரயான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மராக வருவான். நாளாக ரொம்ப நம்பி நம்பி கடைசியில் நம்பி விட்டாங்க. அந்த மாதிரி ஒரு டென்ஷன் ஆகி போச்சு. அதுலேயே எப்போ கோவா கேங் போனாரா, இவர்கிட்ட பர்ஃபார்மன்ஸ் சவுண்டு கேட்குன்னு பார்த்தா முத்த சவுண்டு தான் அதிகமாக கேட்குது. அதுவும் அப்பப்போ போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க, முத்தத்தை பச்சக்க பச்சக்குன்னு வச்சிடுறாங்க நம்ம ஜாக்லின். என்னையா நடக்குது? நிறைய பேர் வந்துட்டு அந்த நேற்று கோவா கேங் நைட்டு வந்துட்டு நம்ம இப்போ சாரி கேட்க போகிறோம் சொல்லிட்டு பச்சக்க பச்சக்குன்னு சவுண்டு கேட்கணும். பின்னாடி இருக்கவங்களும் சவுண்டு டமால் டிமில் சவுண்டு கேட்குது. என்னையா சவுண்டு பார்த்தா bigboss கதவை தட்டிட்டு இருக்காங்க. யார் யா நீங்களாண்ணா? சார் நாங்களும் கண்டஸ்டண்டாக வரோம் சார், எவ்வளோ லட்சம் செலவானாலும் உள்ள வந்துடுறோம் சார்ன்றாங்க. என்னையா ஏன் அப்படின்னா இப்போ தான் சார் லைவ் பார்த்தோம், சூப்பராக இருக்குது சார். யோ போங்க, நாங்களே டென்ஷன் இருக்கு, ஏன் இப்படி டென்ஷன் பண்ணுறீங்க நம்ம இருந்துச்சு. இவரெல்லாம் ஜெயிலில் போட்டால் கூட திருந்த மாட்டாரு. இதில் வேற ராணாவை இவர் வந்து குறை சொல்லிட்டு இருக்காரு, பப்பட்டு கொஞ்சம் வாயை பொத்து அப்படின்ற மாதிரி அவர் கலாய்க்கிறாரு. சரி, அப்புறமா பிரச்சனையான நபர் இவங்க எல்லாமே பற்றின பிரச்சனை தான். அது மட்டும் இல்லாமல் தர்ஷிகாவுக்கு ஒரு சாங் வேறு போட்டாங்க, காதல் பிசாசு காதல் பிசாசுன்னு. ஓ அப்போ என்ன நீங்கள் பிசாசு சொல்றீங்க? இல்லை இல்லை நீங்கள் பிசாசுலாம் கிடையாது, thank you, நீங்கள் அதை விட மோசம் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களாம் நல்ல ஒரு கண்டஸ்டண்டாக வருவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்பிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு 3 நாமத்தை போட்டு விட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் ட்ராக்கை வச்சு எப்படியாவது ஓட்டிடலான்னு பார்த்தாங்க, செட் ஆகலை, சுத்தமாக செட் ஆகலை. ரொம்ப கேவலமாக இருக்குது 2 பேரோட தான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், நீங்கள் லவ் பண்ணதை பார்த்தீங்கன்னா விஷால் மேலே கை வச்சிட்டீங்க. விஷால் வந்து இந்த விஜய் டிவியோட செல்ல பிள்ளை.
அவரோட கேமு உங்களால் தான் வந்துட்டு வரல, அதனால் நீங்கள் தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு இப்போதைக்கு தொல்லை, அதனால் உங்களால தூக்க போகிறாங்கிற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு கருத்து தெரிவிக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் உண்மையிலேயே இந்த அன்அஃபிஷியல் படி யார் வெளியே போகணும் டபுள் எவிக்ஷன் அப்படின்னா அடுத்தபடியாக இருக்கிற நம்ம ஆனந்தி. ஆனந்தியை பற்றி நான் என்னத்தை சொல்கிறது? ஆனந்தி எப்படின்னா நாமினேஷன்ஸ்குள்ள வந்தாங்கன்னா அன்னை தெரேசா, நாமினேஷன்ஸில் வரலன்னு வச்சுக்கோங்க, அதே ரக்கம்மாவா ஜக்கம்மாவா, இல்லை இல்லை அந்த இந்த படத்தில் வருவாங்க, தூள் படத்தில் ஒரு அம்மா ஏய் ஏய்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆண்டி வருவாங்க, அந்த மாதிரி ஒரு அம்மா இந்த அம்மா. ஆனால் வந்துட்டு இந்த வீக்லி டாஸ்கில் வந்து டெவிலா மாறினப்போ சாச்சலா மண்டே பூச்சி இழுத்தாங்க பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் கொடுமையாக இருந்துச்சு. ஆனால் வேறு எந்த பர்ஃபார்மன்ஸும் பண்ணல. ஏன் இவங்களை ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸில் சொல்ல மாட்டாங்க? ஏன்னா இவங்க ஒரு மாயை கிரியேட் பண்ணியிருக்காங்க. முத்துக்குமரன் எப்படி அந்த பக்கம் ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி நான் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் எல்லாமே சும்மா லுலலாய் தான். அதனால் இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் வெளியே போகணும். இவங்க கூட வந்துட்டு முக்கியமாக போக வேண்டிய ஆள் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சாச்சனா. ஸோ சாச்சனா தான் வந்துட்டு லாஸ்ட்டாக இருக்காங்க. இவங்க இப்போ மட்டுமா லாஸ்ட்டாக இருக்காங்க? கடந்த 4 வருஷமா 5 வருஷமா லாஸ்ட்டில் தான் இருக்காங்க. சாரி, 4 வாரமாக 5 வாரமாக லாஸ்ட்டில், சாரி 3 வாரமாக லாஸ்ட்டில் இருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு மக்கள் மனசில் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் 8 ஆரம்பிச்சிலேருந்து லாஸ்ட்டில் தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க அப்பா எவ்வளோ போராட்டம் பண்ணுறாரு. பட் இந்த வாட்டி வந்து வாய்தா கிடைக்காது, இவங்களுக்கு ஜாமீனும் கொடுக்காம கண்டிப்பாக வந்து ஜெயிலுக்கு போட்டுருவாங்க, அதாவது வெளியே அனுப்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அதே மாதிரி சாச்சனா வந்துட்டு இன்னுமே அந்த திமிருத்தனம்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு. அந்த ட்ரெஸ்ஸு எவ்வளோ காஸ்ட்லின்னு அவர் சொல்லி ஃபீல் பண்ணுறாரு. எனக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது, அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் கிழிக்கணும்னு டாஸ்க் வந்துச்சு அதனால பண்ணோம். அப்படியாம்மா சரி, அவங்க டெவிலாக இருந்தாங்களா, நீங்கள் ஏஞ்சலாக இருக்கும்போது அவங்களும் டாஸ்க்குன்னு சொல்லிட்டு உன் ட்ரெஸ்ஸை கிழிச்சாங்கன்னா, ஓ நாங்களாம் கஷ்டப்பட்டு வர ஃபேமிலி, ஏன் நாங்களாம் கஷ்டப்படாத வந்த ஃபேமிலியா, ஏமா அப்படி பண்ணுறன்ற மாதிரி நிறைய பேர் வந்து டென்ஷன் ஆகுறாங்க. அதனாலே நிறைய பேருக்கு வந்து சாச்சனா பிடிக்க மாட்டுது. பட் இருந்தாலும் பிடிக்குதோ இல்லையோ நம்ம மக்கள் ஓட்டை மதிக்கிறவங்க அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த அன்அபிஷியல் ஓட்டிஸ் படி லாஸ்ட்டாக வந்து சாச்சனா ஆனந்தியாக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு சிங்கிள் எவிக்ஷனா சாச்சனா போகணும், டபுள் எவிக்ஷனா சாச்சனாவும் ஆனந்தியும் கை கோர்த்து ஜாலியாக லா பாட்டு பாடிட்டே போகணும். சரி, நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா யார் வெளியே போகணும்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் முதலாவதாக இன்றைக்கு முத்துக்குமரனை அதுவும் வந்துட்டு வேற லெவலில் அன்னைக்கு ஒரு வாட்டி சௌந்தர்யா சொன்னாங்க பாருங்க, அந்த மாதிரி சொல்லி காப்பாற்றினா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். சரி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டி விடுங்க. இந்த மாதிரி சூடான அப்டேட் சுவையாக உங்களுக்கு வேணும்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.